Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ வார்த்தை நிறைவேறட்டும். இன்றைய தியான வசனம் லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்றாள். தியானம். விசுவாசிகள் பிதாவாகிய தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது தங்கள் தேவைகளை அவரிடத்தில் தெரியப்படுத்துகின்றார்கள். சில வேளைகளிலே அந்த தேவைகளை சந்திக்கும் வழியை தங்கள் இருதயத்திலே நிர்ணயம் செய்தவர்களாய் அந்த வழியிலே தங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக, பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் விசுவாசி பதவி, சம்பள உயர்வுடன் ஒரு குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட கம்பெனியிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன உறுதியுடன் ஜெபிக்கின்றான். ஆனால் அந்த வேளையிலே அது அவனை குறித்த தேவனுடைய சித்தமோ இல்லையோ என்பதை குறித்து சிந்திப்பதில்லை. இந்த சந்தர்ப்பத்திலே மாத்திரமல்ல, வெவ்வேறான பல சூழ்நிலைகளிலும் எனக்கு இப்படித்தான் ஆக வேண்டும் என்று உபவாசித்து கூட ஜெபிக்கின்றார்கள். ஆனால் உம்முடைய சித்தப்படி எனக்கு செய்யும் என்று மனதார அர்ப்பணிப்போடு வேண்டுதல் செய்பவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர் தன் கணக்கை குறித்து சிந்திக்காமல் இயேசுவின் பிறப்பை நினைவு கூறும் இந்நாட்களிலே என்னுடைய மனநிலை இன்று எப்படி இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து பார்க்கின்றார்கள்? விசுவாசிகளாகிய பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை குறித்து வேண்டிக் கொள்ளும் போது எப்படியாக ஜெபிக்கின்றார்கள்? கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும், பெரிய உத்தியோகங்களை செய்ய வேண்டும், கை நிறைய உழைக்க வேண்டும் என்று பல காரியங்களுக்காக ஊக்கத்துடன் இடைவிடாமல் ஜெபிக்கின்றார்கள். ஆனால் என்னுடைய பிள்ளை உம்முடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று இன்று எத்தனை பேர் ஜெபிக்கின்றார்கள்? என்னுடைய பிள்ளை தேவ ஊழியனாக வந்தால் கஷ்டப்படுவான், எனவே அவன் தேவ ஊழியனாக வரக்கூடாது என்று எத்தனை பேர் மனதிலே தீர்மானம் செய்து கொள்கின்றார்கள்? ஆனால் இன்று இயேசுவின் தாயாகிய மரியாளோ தனக்கு இன்னவிதமாய் நடக்கப் போகின்றது என்பதை தெளிவாக அறியாதிருந்த போதும் தன்னை தேவ சித்தத்திற்கு பூரணமாக ஒப்புக் கொடுத்தாள். தேவ வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னை அர்ப்பணித்தாள். அதுபோலவே எங்கள் வாழ்விலும் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலும் தேவனுடைய வார்த்தை நிறைவேற வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு பெருகும்படியாக முன்னேறிச் செல்வோமாக. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, என்னுடைய மாமிச எண்ணங்கள் என்னை மேற்கொள்ளாத படிக்கு உம்முடைய சத்திய ஆவியானவரின் வழிநடத்தலுக்கு ஒப்புக் கொடுத்து வாழ எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.